Hi, this is Value Updates YouTube channel. நம்ம Value Updates YouTube channel வந்து எக்ஸ்க்ளூசிவாக வந்து லா, கேஸ் லாஸ், அப்புறம் ப்ரொசீஜர்ஸ்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கோம். சட்டம் அனைவரும் தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிற நோக்கத்தில் நம்மளுடைய வேல்யூ அப்டேட் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுறதுக்கு. அப்போ தான் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சட்டம் நான் என்ன அப்டேட் பண்ணுறேனோ அது வந்து உங்களுக்கு பாப்பப் ஆகும். நீங்கள் வந்து அந்த சட்டத்தை தெரிந்து கொள்ளலாம். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலமாக சட்டம் நிறைய பேர் வந்து தெரிஞ்சு கொள்வார்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு சட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிபிசி, அதாவது சிவில் ப்ரொசீஜர் கோடு அப்படின்னு சொல்லி சட்டம் இருக்குது. அது வந்து ஒரு சிவில் கேஸை எப்படி த நடத்த வேண்டும், ஒரு தாக்கல் பண்ண வேண்டும், அதாவது முழு இதுவுமே வந்து அந்த சிபிசியில் தான் இருக்குது. அந்த சிவில் கேசஸோடைய ப்ரொசீஜர்ஸ் வந்து இப்படி இப்படி இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு சட்டம் வந்து சிபிசி அப்படின்னு சொல்லலாம். முதன்மையான சட்டம் ஒரு சிவில் கேஸ் ஃபைல் பண்ணுறதுக்கு இது முக்கியமானது. சிபிசினா சிவில் ப்ரொசீஜர் கோட் அப்படின்னு சொல்லி அர்த்தம். இதில் தான் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா arrest and attachment before the judgment in C P C, அதாவது தீர்ப்புக்கு முன்னரே கைது மற்றும் பிணைப்பு, அட்டாச்மெண்ட்னு அர்த்தம். இதை வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஒரு வழக்கு தொடுத்ததுக்கு பின்னாடி, தீர்ப்புக்கு பின்னாடி தான் வந்து வழக்கு நடத்தி அதுக்கப்புறம் தான் வந்து தீர்ப்பு வழங்கப்படும். அந்த தீர்ப்பில் தான் வந்து சிவில் வழக்குலையும் வந்து அரெஸ்ட் வந்து இருக்குது. அதே மாதிரி சொத்தை பறிமுதல் பண்ணுவதும் இருக்குது. அது எப்பவுமே தீர்ப்புக்கு முன்னாடி தான் வரும். ஆனால் இந்த சிபிசியில் ஒரு செக்ஷனில் வந்து, அதாவது முப்பத்தி எட்டு ஆர்டர் முப்பத்தி எட்டில் வந்து arrest and attachment before the judgment, அதாவது தீர்ப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடியே அரெஸ்ட்டுக்கும் உத்தரவு போடலாம், அட்டாச்மெண்ட்டுக்கும் உத்தரவு போடலாம் அப்படிங்கிற ஒரு செக்ஷன் இருக்குது. அதாவது இது நான் என்ன அப்படிங்கிறத ப்ரொசீஜர் சொல்லிடுறேன். ஒரு வழக்கு வந்து ஒருத்தர் வந்து தாக்கல் பண்ணுறாரு ஒருவர் மீது எதிராக, அதாவது வழக்கு தொடுத்தவர் கடன் கொடுத்துருக்கலாம், வழக்கு யார் மேலே தொடுக்கப்பட்டிருக்கோ அவர் கடன் வாங்கியிருப்பார். அப்போ அது ரொம்ப வந்து கடனை செலுத்த முடியாத நிலை இருந்திருக்கலாம், இல்லை இன்டென்ஷனலாக வந்து கடனை செலுத்தாமல் இருந்திருக்கலாம். அதன் மூலமாக வந்து பிரின்சிபல் அமௌண்ட் அப்புறம் இன்ட்ரெஸ்ட்லாம் நிறைய ஏறி இருந்திருக்கலாம். அதை அதன் தொடர்ச்சியாக வழக்கு தாக்கல் செய்து வழக்கு நடந்து கொண்டு இருக்கும் பொழுது, அதாவது தீர்ப்புக்கு முன்னாடியே வந்து சொத்தை வந்து பறிமுதல் செய்வதற்கு உத்தரவிடக்கூடி மனு தாக்கல் பண்ணலாம் மனு தாக்கல் பண்ணலாம் மற்றும் வந்து அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தீர்ப்புக்கு உத்தரவுக்கு முன்னாடியே அரெஸ்ட்டும் வந்து பண்ணுறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் வந்து இந்த சிவில் ப்ரொசீஜர் கோடில் வந்து கொடுத்துருக்குறாங்க.
எதற்காக வந்து தீர்ப்புக்கு முன்னாடியே வந்து அரெஸ்ட் பண்ணுறதுக்கும் வந்து இந்த இது வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சிபிசியில் ஒரு ப்ரொசீஜர் வந்து கொடுத்துருக்குறாங்க. அட்டாச்மெண்ட்டையும் பண்ணலாம், அது வந்து ஜட்ஜ்மெண்ட்டுக்கு முன்னாடியே பண்ணலாம், சொத்துக்களை கொடுத்துருக்காங்க. அப்படி வந்து கு கொடுக்கணும்னா நீதிபதி வந்து வழக்கு தாக்கல் பண்ணுறவர் வந்து அந்த நீதிபதியை வந்து கன்வின்ஸ் பண்ணணும். அதாவது இந்தந்த காரணங்கள்னால வந்து நீங்கள் வந்து தீர்ப்புக்கு முன்னாடியே அவரை கைது பண்ண வேண்டும், தீர்ப்புக்கு முன்னாடியே சொத்தை வந்து பறிமுதல் பண்ண வேண்டும், அதாவது இணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வாதாடி தீர்ப்புக்கு முன்னாடியே பண்ணலாம். அது சம்மந்தமான விதிகள் எல்லாம் நம்ம வந்து பார்க்க போகிறோம் சிவில் ப்ரொசீஜர் கோர்ஸில். இப்போ நம்ம வந்து அதை பார்க்கலாம் என்ன அப்படிங்கிறத. அதாவது பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் வந்து கடனாளிக்கு எதிராக வந்து உரிமை கோரும் கடன் வழங்குபவர் முதலில் கடனாளிக்கு எதிராக வந்து ஒரு ஆணையை பெற வேண்டும். பின்னர் வந்து என்னன்னா சட்ட குறியீட்டின் ஆணை இருபத்தி ஒன்னின் கோடிட்டு காட்டப்பட்டுள்ளன விதிகளின்படி கடனாளியை கைது செய்வதன் மூலமாகவோ அல்லது அவர்களின் சொத்தை இணைப்பதன் மூலமாகவோ ஆணையை செயல்படுத்த வேண்டும். இருப்பினும் ஆணை முப்பத்தி எட்டின் கீழ் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்ட சில சிறப்பு சூழ்நிலைகளின் கடன் வழங்குபவர் தீர்ப்பை பெறுவதற்கு முன்பே கடனாளியை கைது செய்யவோ அல்லது அவர்களின் சொத்தை பறிமுதல் செய்யவோ கோரலாம். இந்த விதிகள் இரண்டு முதன்மை நோக்கங்களை நிறைவேற்ற வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஒன்றாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இறுதியில் தீர்ப்பு தங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்கப்பட்டால் வாதி வாதி அப்படின்னா பிளைன்டிஃப்மாங்க, அதை வந்து தாக்கல் வழக்கு தாக்கல் பண்றவர் வாதின்னு சொல்லுவாங்க. வாதியின் ஆணையின் தொகையை மீட்டெடுப்பதில் வசதியாக இருக்கும். அதனால் ரெண்டாவது வந்து பிரதிவாதி தனக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்ட ஒரு ஆணையை நிறைவேற்றுவதை தடுக்க அல்லது தவிர்க்க எடுக்கும் எந்த ஒரு முயற்சியையும் தடுப்பதற்காக வந்து ஜட்ஜ்மெண்ட்டுக்கு முன்னாடியே வந்து இந்த அரெஸ்ட் மற்றும் அட்டாச்மெண்ட்டை வந்து பண்ணுறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. தீர்ப்புக்கு முன் கைது செய்வதற்கான நிபந்தனைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட பிறகு பிரதிவாதி, பிரதிவாதினா எதிராளி, டிஃபனன்ட்னு சொல்லுவாங்க, பிரதிவாதிக்கு சம்மன் அனுப்பப்பட்டவருக்கு முன்பே அந்த நேரத்திலும் வாதியால் க கைதுக்கான விண்ணப்பம் தாக்கல் செய்யப்படலாம். இருப்பினும் இந்த விதிவிலக்கான அதிகாரத்தை பயன்படுத்துவதற்கு முன் நீதிமன்றம் இரண்டு நிபந்தனைகளுக்கு திருப்தி அடைய வேண்டும். அதாவது சஃபிஷியண்ட்டாக வந்து நீதிமன்றம் வந்து ரீசன் வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும், அது சஃபிஷியண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் நீதிமன்றம்.
வாதியின் வழக்கு உண்மையானதாக இருக்க வேண்டும் ஒன்று. மேலும் அவர்களின் நடவடிக்கைக்கான காரணம் முதன்மையான செல்லுபடியாகும் என்று தோன்ற வேண்டும். வாதி வழக்கில் கூறப்பட்ட குற்றச்சாட்டுகளை உறுதிப்படுத்தினால் இது நடக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அந்த அசாதாரண அதிகாரம் பயன்படுத்தப்படாவிட்டால் பிரதிவாதி, அதாவது டிஃபெண்டன்ட் எதிரி வந்து நீதிமன்றத்தின் அதிகார வரம்பை விட்டு வெளியேறுவதன் மூலமோ அல்லது நீதிமன்றத்தின் அதிகார வரம்பிற்கு அப்பால் தங்கள் சொத்தை மாற்றுவதன் மூலமோ நீதிமன்றத்தின் அதிகார வரம்பை தவிர்க்க முயற்சிக்கும் உண்மையான ஆபத்து உள்ளது என்பதை போதுமான ஆதாரங்களின் அடிப்படையில் நம்புவதற்கு நீதிமன்றம் போதுமான காரணங்களை கொண்டிருக்க வேண்டும். இதெல்லாம் யார் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கு தாக்கல் பண்ணுறவங்க வந்து இதை வந்து பண்ணணும். அதாவது கேஸ் முடிகிறதுக்குள்ளேயும் சொத்தை வந்து கைமாட்டிடுவாங்க, கடத்தி விடுவார்கள் சொத்தை, ஒருவருக்கு முன்னு அடுத்தவர் வந்து கடத்தி விடுவார்கள் அப்படிங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். அப்புறம் உண்மையாகவே அவர் கடன் வாங்கியிருக்காரு அப்படிங்கிறதையும் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். ரொம்ப முக்கியமானது இது ரெண்டுமே அப்படிங்கிறத நம்ம வந்து இப்போ பதிவு பண்ணியிருக்கோம். அதாவது பிரதிவாதியை, அதாவது டிஃபனண்ட் வழக்கினுடைய எது வழக்கு தாக்கல் பண்ணப்பட்டவருக்கு எதிரியானவர் பிரதிவாதியை கைது செய்யும் அதிகாரம் வந்து குறிப்பாக வாதிக்கு ஆதரவாக ஒரு ஆணை பிறப்பிக்கப்படுவதற்கு முன்பு ஒரு கடுமையான நடவடிக்கையாகும் இது. மேலும் அதை கவனமாக பரிசீலித்து பயன்படுத்த வேண்டும் நீதிமன்றம். இந்த விதியை வந்து செயல்படுத்துவதற்கு முன் பிரதிவாதி நீதிமன்றத்தின் அதிகார வரம்பை விட்டு வெளியேறுவதன் மூலமோ அல்லது அவர்களின் சொத்துக்களை அப்புறப்படுத்துவதன் மூலமோ நீதிமன்றத்தின் அதிகார வரம்பை தவிர்க்க முயற்சிக்கும் உண்மையான ஆபத்து உள்ளது என்பதை கணிசமாக ஆதாரங்களின் அடிப்படையில் நீதிமன்றம் நம்ப வேண்டும். இதை நம்ப வைக்க வேணும். யார் வைக்கணும் அப்படின்னா வழக்கு தாக்கல் பண்றவங்க வைக்க வேண்டும். இப்போ வந்து வர்ஜித் ஜேக்கப் வெர்சஸ் சோசம்மா அப்படிங்கிற ஒரு வழக்கு ரெண்டாயிரத்தி நாலு வால்யூம் வந்து சிக்ஸ் எஸ்சிசி சுப்ரீம் கோர்ட் கேஸில் வந்து பக்கம் முந்நூற்றி எழுபத்தெட்டில் வந்து வழக்கின் சிறப்பிக்கப்பட்டுள்ளபடி வழக்கின் சிறப்பித்து காட்டப்பட்டுள்ளபடி நீதிமன்றம் இந்த அதிகாரத்தை உரிய கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி இந்த வழக்கில் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து சொல்லியிருக்காங்க. தீர்ப்புக்கு முன் கைது செய்யும் அதிகாரத்தை வந்து வாதியை ஏற்ப வற்புறுத்தவோ அல்லது பிரதிவாதியை தீர்வு காண கட்டாயப்படுத்தவோ ஒரு வழிமுறையாக பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த வழக்கில் வந்து சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. மேலும் ஆணையை எளிதாக நிறைவேற்றுவதை உறுதி செய்யவும் அதை பயன்படுத்தக்கூடாது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும்.
இந்த கொள்கை இந்த விஷயத்தில் வலியுறுத்தப்பட்டது. இந்த கொள்கை, அதாவது எந்த வழக்கு, இன்னொரு வழக்கு என்னன்னா Raman Tech and Brothers Engineering Co versus Solanki Traders அப்படிங்கிற வழக்கு ரெண்டாயிரத்தி எட்டு வால்யூம் வந்து ரெண்டு சுப்ரீம் கோர்ட் கேசஸ் எஸ்சிசியில் வந்து பக்கம் வந்து முந்நூற்றி ரெண்டில் வழக்கில் வலியுறுத்தப்பட்டு இருக்கிறது. அப்புறம் வந்து ராமன் தொழில்நுட்பம் மற்றும் செயல்முறை பொறியாளர் நிறுவனம் வெர்சஸ் சொலாங்கி ட்ரஸ்ட் அப்படிங்கிற வழக்குலையும் வந்து ரெண்டாயிரத்தி எட்டு வருடம் வந்து volume two S C C Supreme Court case versus முந்நூற்றி ரெண்டு பேஜில் வந்து இதை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க சுப்ரீம் கோர்ட்டு. போதுமான காரணங்களின் பேரில் கைது செய்வது, அதாவது பிரிவு தொண்ணூற்றி ஐந்து, அதாவது சிபிசியில் செக்ஷன் நைன்டி ஃபைவ், எந்த ஒரு வழக்கிலும் போதுமான காரணங்களின் அடிப்படையில் பிரதிவாதிக்கு எதிராக கைது உத்தரவை பெறும்போது அல்லது வாதியின் வழக்கு இறுதியில் தோல்வியடைந்து வழக்கை தொடங்குவதற்கு நியாயமான அல்லது சாத்தியமான காரணம் ஏதும் இல்லை என்று நீதிமன்றம் தீர்மானித்தால் பிரதிவாதி இழப்பீடு கோரி நீதிமன்றத்தில் விண்ணப்பிக்கலாம் என்று விதிக்கிறது. அதாவது அரெஸ்ட் பண்ணிட்டாங்க பிஃபோர் ஜட்ஜ்மெண்ட்டு, ஆனால் வழக்கு வந்து மூதாந்திரம் இல்லைன்னு தீர்ப்பு வந்துட்டு அப்படின்னா வந்து அரெஸ்ட் பண்ணதுக்காக வந்து நீங்கள் வந்து அந்த இழப்பீடு கோரி அந்த பாதிக்கப்பட்ட ஒரு பிரதிவாதி டிஃபனன்ட் வந்து அந்த செக்ஷன் தொண்ணூத்தைந்தில் வந்து அந்த ரிலீஃப் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். இத்தகைய விண்ணப்பத்தில் பேரில் பிரதிவாதிக்கு இழப்பீடு வழங்குமாறு வாதிக்கு உத்தரவிட நீதிமன்றத்திற்கு அதிகாரம் உள்ளது. வழக்கப்படும் இழப்பீடு தொகை நியாயமானதாக இருக்க வேண்டும் மற்றும் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மிகாமல் இருக்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. இந்த இழப்பீடு வந்து பார்த்தீங்கன்னா பிரதிவாதியால், அதாவது டிஃபனண்டால், அதாவது வழக்கு யார் மீது எதிராக தொடுக்கப்பட்டதோ அவர்களால் ஏற்படும் எந்த ஒரு செலவுகளையும் அல்லது வாதியால் எடு எடுக்கப்பட்ட நியாயமற்ற சட்ட நடவடிக்கைகளின் விளைவாக ஏற்பட்ட நற்பெயருக்கு சேதம் விளைவிப்பதன் உட்பட எந்த ஒரு தீங்கையும் ஈடுகட்டுவதை நோக்கமாக கொண்டுள்ளது இந்த செக்ஷன் வந்து சிபிசி செக்ஷன் தொண்ணூத்தஞ்சு அப்படிங்கிறது. தீர்ப்புக்கு முன் வந்து இணைப்பு, அதாவது judgment before attachment before judgment, அதாவது ஆணை முப்பத்தி எட்டு ஆர்டர் முப்பத்தி எட்டு விதி ஐந்து இன் கீழ் பிரதிவாதி தனக்கு எதிரான எந்த ஒரு சாத்தியமான ஆணையையும் செயல்படுத்துவதை தடுக்க அல்லது ஒத்திவைக்க விரும்புகிறார்கள் என்பதை நீதிமன்றம் உறுதி செய்தால், பிரமாண பத்திரம் அல்லது பிற வழிகளில் அது நடவடிக்கை எடுக்கலாம். இந்த நடவடிக்கையில் பின்வருவன அடங்கும். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, நம்பர் ஒன் என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுவிற்குள் ஒரு குறிப்பிட்ட தொகையில் பாதுகாப்பை வழங்க பிரதிவாதிக்கு உத்தரவிடுதல். எந்த ஒரு சாத்தியமான ஆணையையும் நிறைவேற்ற பயன்படுத்தப்படும் வரை பிரதிவாதி தனது சொத்தையோ அல்லது அதன் மதிப்பையோ பாதுகாப்பதை உறுதி செய்ய இந்த பாதுகாப்பு உதவும். அல்லது ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரதிவாதியை நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு அவர்கள் ஏன் பாதுகாப்பு வழங்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதற்கான காரணங்களை முன்வைக்குமாறு உத்தரவிடுதல். பிரதிவாதி போதுமான காரணங்களை முன்வைக்க தவறினால் அல்லது குறிப்பிட்ட காலக்கெடுவிற்குள் தேவையான பாதுகாப்பை வழங்க தவறினால் நீதிமன்றம் குறிப்பிட்ட சொத்தையோ அல்லது அதன் ஒரு பகுதியையோ பறிமுதல் செய்ய உத்தரவிடலாம். இது வழக்கில் பிறப்பிக்கப்படும் எந்த ஒரு ஆணையையும் நிறைவேற்ற போதுமானதாக தெரிகிறது. தீர்ப்புக்கு முன் இணைப்புக்கான தீர்வு ஒரு அசாதாரண நடவடிக்கையாக கருதப்படுகிறது. மேலும் சட்டப்படி மிக குறைவாகவும் கண்டிப்பாகவும் பயன்படுத்தப்பட வேண்டும். ஒடுக்குமுறைக்கான ஒரு கருவியாக இது தவறாக பயன்படுத்துவதை தடுக்க மிகுந்த கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் நீதிமன்றம் இருக்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. நீதிமன்றம் ஒரு பிணைப்பு உத்தரவை பிறப்பிப்பதற்கு முன் அது இரண்டு நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய வேண்டும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரதிவாதி தனது சொத்தை முழுமையாகவோ அல்லது பகுதியாகவோ அப்புறப்படுத்தும் தருவாயில் உள்ளாரா என்பதை நீதிமன்றம் உறுதி செய்ய வேண்டும். இந்த ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்த நிலைப்பாடு பிரதிவாதிக்கு எதிரான எந்த ஒரு சாத்தியமான ஆணையையும் செயல்படுத்துவதை தடுக்க அல்லது தாமதப்படுத்த நோக்கம் கொண்டது என்பதை நிறுவ வேண்டும். இந்த ரெண்டு வந்து கவனிக்கப்பட வேண்டும். பறிமுதல் என்பது பிரதிவாதியின் சொத்தை அந்நியப்படுத்தும் திறனை அடிப்படையில் கட்டுப்படுத்துகிறது. மேலும் சொத்துரிமைகளை பயன்படுத்துவதில் அத்தகைய வரம்புகள் வாதியின் பாதுகாப்பிற்கு உத்தரவு அவசியம் என்பதா என்பதற்கான தெளிவான மற்றும் உறுதியான ஆதாரங்களின் அடிப்படையில் மட்டுமே விதிக்கப்பட வேண்டும்.
ஒரு தனிநபருக்கு எதிராக வழக்கு தொடுப்பது மட்டும் அவர்களின் சொத்துரிமைகளை தானாகவே கட்டுப்படுத்துவதை நியாயப்படுத்தாது. பிரதிவாதியின் வாதியை ஏமாற்றும் நோக்கத்தை நீதிமன்றத்தை நம்ப வைக்க கூடுதல் சூழ்நிலைகள் இருக்க வேண்டும். தீர்ப்புக்கு முன் பறிமுதல் செய்வதை வாதி ஒரு தீர்வை எட்டுவதற்கு பிரதிவாதியை அழுத்தம் கொடுக்கும் ஒரு வழிமுறையாக ஒருபோதும் பயன்படுத்தக்கூடாது. எனவே நீதிமன்றம் மிகுந்த எச்சரிக்கையுடனும் கவனமாகவும் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது நம்ம அதில் வந்து குறிப்பிடுகிறோம். பிரதிவாதிக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை அது முழுமையாக ஆராய்ந்து சட்ட குறியீட்டு தேவைகள் பூர்த்தி செய்யப்படுவதை உறுதி செய்து தேவையான உத்தரவை பிறப்பிப்பதற்கு முன்பு தீர்ப்புக்கு முன் பறிமுதல் செய்வதற்கான செல்லுபடியாகும் வழக்கு நிறுவப்பட்டுள்ளதா என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். இந்த கொள்கையை பின்பற்ற தவறினால் கடமை மீறல் காரணமாக நீதிமன்றத்தின் உத்தரவு புறக்கணிக்கப்படலாம். தீர்ப்புக்கு முன் இணைப்பு விதிகள், அதாவது அட்டாச்மெண்ட் பிஃபோர் ஜட்ஜ்மெண்ட். தீர்ப்புக்கு முன் இணைப்பு என்பது சட்ட குறியீட்டில் முப்பத்தெட்டாவது ஆணைப்படி வரையறுக்கப்பட்ட பல விதிகளால் நிர்வகிக்கப்படுகிறது. அது என்ன அப்படி என்று பார்த்தால், இணைப்பு முறை விதி ஏழு, ஒரு ஆணையை நிறைவேற்றும் போது சொத்தை இணைப்பது போலவே இணைப்பும் மேற்கொள்ளப்படுகிறது. ரெண்டாவது, பறிமுதல் செய்வதிலிருந்து விலக்கு விதி பன்னெண்டு, ஒரு விவசாயியின் வசமுள்ள விவசாய விளை பொருட்களை நீதிமன்றத்தால் பறிமுதல் செய்ய முடியாது. மூன்றாவது, மூன்றாம் தரப்பினரின் உரிமைகள் விதி பத்து, தீர்ப்புக்கு முன் பறிமுதல் செய்வது பறிமுதல் செய்வதற்கு முன் சொத்தின் மீது உரிமைகளை கொண்டிருந்த தனிநபர்களின் உரிமைகளை பாதிக்காது, அவர்கள் வழக்கில் கட்சிகளாக இல்லாவிட்டால். நான்காவது, உரிமை கோரல்களில் தீர்ப்பு, அதாவது விதி எட்டு, தீர்ப்புக்கு முன் பறிமுதல் செய்யப்பட்ட சொத்துக்கு செய்யப்படும் எந்த ஒரு உரிமை கோரலும் ஒரு ஆணையை செயல்படுத்தும் போது பறிமுதல் செய்யப்பட்ட சொத்துக்கான உரிமை கோரல்களைப் போலவே தீர்ப்பளிக்கப்படும். அஞ்சு, செயல்படுத்துதலின் மீண்டும் இணைப்பு விதிகள் பதினொன்று மற்றும் பதினொன்று ஏ. தீர்ப்புக்கு முன் இணைக்கப்படும் இணைக்கப்பட்ட பிறகு வாதிக்கு ஆதரவாக ஒரு ஆணை பிறப்பிக்கப்பட்டால் செயல்படுத்தலில் சொத்தை மீண்டும் இணைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஆணையை செயல்படுத்தும் போது செய்யப்பட்ட இணைப்பு தொடர்பான ஆணை இருபத்தி ஒன்னின் விதிகள் தீர்ப்புக்கு முன் இணைப்புக்கு பொருந்தும். ஆறாவது, இணைப்பின் விளைவு. தீர்ப்புக்கு முன் இணைப்பது திருப்தி அடைய சொத்து இல்லாததால் ஆணை பயனற்றதாகி விடாது என்பதற்கான உத்தரவாதமாக செயல்படுகிறது. இருப்பினும் தீர்ப்பிற்கு முன் இணைப்பின் மூலம் வாதி சொத்தின் உரிமையை பெறுவதில்லை. ஏழாவது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இணைப்பு திருப்பம் பெறுதல். விதி ஒன்பது. பிரதிவாதி பாதுகாப்பை வழங்கினால் நீதிமன்றம் இணைப்பை திரும்ப பெற வேண்டும். எட்டாவது, இணைப்பு நீக்கம். விதி ஒன்பது. பிரதிவாதி பாதுகாப்பு அளித்தாலோ அல்லது வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டாலோ நீதிமன்றம் இணைப்பை திரும்ப அளித்துவிடும், இணைப்பு திரும்ப பெற பெற்றுவிடும். இணைப்பு தீர்மானம். பிரதிவாதி பாதுகாப்பை வழங்கும் போது இணைப்பு கடன் வழங்குபவர் இணைப்பை திரும்ப பெறும்போது, வழக்கு தள்ளுபடி செய்யப்படும் போது உள்ளிட்ட பல்வேறு சூழ்நிலைகளின் இணைப்பு தீர்மானிக்கப்படுகிறது. ஆணை நிறைவேற்றப்படும் போது, ரத்து செய்யப்படும் போது அல்லது ஒதுக்கி வைக்கப்படும் போது, நீதிமன்றம் சொத்தை விடுவிக்கும் போது இது வந்து நிகழும். இதுதான் வந்து அதாவது அரெஸ்ட் மற்றும் இணைப்பு. அதாவது தீர்ப்பிற்கு முன்பாக அரெஸ்ட் மற்றும் இணைப்பை வந்து நம்ம என்ன அப்படிங்கிறத நம்ம விளக்கியிருக்கோம். ரொம்ப சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கடன் கொடுத்தவர் வந்து attachment and arrest before the judgment வந்து கோரணும் அப்படின்னா அது ஒரு அசாத்தியமான ஒரு சூழல் தான் அது. அதை வந்து நீதிமன்றம் முன்னாடி எதற்காக இதை வந்து தீர்ப்புக்கு முன்னாடியே அவரை கைது செய்ய வேண்டும் அல்லது சொத்தை பறிமுதல் செய்ய வேண்டும் என்பதை நாம் நீதிமன்றத்தில் வா வாய வந்து சமர்ப்பித்து அதை சரியான ஒரு நேர்கோட்டில் எடுத்து செல்ல வேண்டும். அதாவது சொத்தை கடத்தி விடுவார், சொத்தை விற்று விடுவார் தீர்ப்பு வருவதற்கு முன்பாடி, இல்லை இல்லை என்றால் அவர் இங்கிருந்து எங்கேயாவது வெளிநாடு போக வாய்ப்பு இருக்கிறது. அவருடைய நோக்கம் வந்து பணத்தை வாங்கிய பின்பு கொடுக்கக்கூடாது என்பதே அவருடைய முதன்மையான நோக்கம் அப்படிங்கிறத வந்து நம்ம கோர்ட்டில் வந்து ப்ரூவ் பண்ணி அதை நீதிபதி சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆனால் வந்து நீதிபதி வந்து அந்த அசாதாரண சூழ்நிலையிலும் வந்து அரெஸ்ட்டு அண்ட் அட்டாச்மெண்ட் பிஃபோர் ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து அந்த நீதிபதி வழக்கு தாக்கல் செய்த நிலையில் வழக்கு நீதிமன்றத்திற்கு வந்த உடனேயே இல்லது இடைப்பட்ட காலத்தில் தீர்ப்புக்கு முன்பாகவே வந்து அரெஸ்ட்டு அட்டாச்மெண்ட் வந்து உத்தரவிடுவதற்கு வழிவகை இருக்கிறது சிபிசியில், அதாவது சிவில் ப்ரொசீஜர் கோடில் என்று நாம் வந்து இதில் பதிவு பண்ணுறோம். இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதாவது கடன் கொடுத்தவர்கள் வந்து சிரமப்படுவதற்கு பதிலாக சிரமப்படாமல் எப்படி வந்து கையாள வேண்டும் எதிரிகளை அப்படிங்கிறதுக்காக நம்ம இதை பதிவு பண்ணுறோம். நம்மளுடைய வேல்யூ அப்டேட் சேனல் வந்து முற்றிலும் சட்டத்தை சார்ந்தே வந்து பதிவிட்டு கொண்டு இருக்கிறோம். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.